அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோ
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் bhavani gopi. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு என்ன தவறு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஏன்னா என் சப்ஸ்கிரைபர் சொன்னால் நான் கேட்டுக்கணும்ல. அதே மாதிரி வீடியோக்கு இடையில ஒரு குட்டி கதையை ஒளிச்சு வச்சுருக்கேன், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் லன்ச் பண்ணிவிட்டு டிஃபனும் முடிச்சுட்டு பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மதியம் போல் நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டை பெருக்கி மாப் போட்டுடலான்ட்டு யோசித்து வச்சுருந்தேன். கிச்சனை வந்து நம்ம டெய்லியுமே வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு காட்டன் கிளாத் வச்சு அப்படியே தொடச்சி விட்டுக்கலாம். ஆனால் வீக்லி ஒன்ஸ் கட்டாயமாக வந்து ஒரு சோப்போ இல்லைன்னா லிக்விடோ போட்டு நம்ம கண்டிப்பாக தேய்க்கணும். நான் வந்து இந்த லிக்விட் தான் போட்டு யூஸ் பண்ணுவேன். இது வந்து நான் வந்து மெட்ப்ளஸில் வந்து வாங்குவேன். இது வந்து ரொம்ப இதுக்காக நான் நிறைய ஸ்பெண்ட்லாம் பண்ண மாட்டேன். இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். அதே வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் அவ்வளோதான் வரும். ஒரு மந்த்து நம்ம யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் லைட்டாக தான் ஸ்மெல் கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் பெட்டர் தான், நல்லா நுரையும் நல்லா வரும். இதை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நார் போட்டு ஃபுல்லாக கிச்சன் கவுண்டர் டாப்லாம் தேய்ச்சிட்டு தண்ணி போட்டு கழுவி விட்டோம்னா நல்லா நீட்டாகிடும். இதுக்காக நம்ம வந்து அதிகமாகலாம் செலவு பண்ணணும் இல்லை. சில சமயங்களில் இது காலி ஆகிடுச்சுன்னா சோப்பு கூட நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி தொடச்சி விட்டு ஒரு துணி போட்டு தொடச்சிட்டோம்னா கிச்சன் வந்து க்ளீனாகிடும், நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நம்மளுக்கும் வந்து ரிலாக்ஸிங்காக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து வீடை வந்து பெருக்கிட்டு மாப் போடணும். ஒருத்தவங்க வந்து வீடியோவில் பார்த்துட்டு ஒரு அக்கா தெரிஞ்சவங்க சொன்னாங்க, வீடியோ வீட்டை வந்து நீங்கள் ரொம்ப நீட்டாக வச்சுருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குறதுக்கு நமக்கு வீடியோவில் கிளாரிட்டியாக லைட் வெளிச்சத்தோட நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே அங்கங்கே எனக்குமே தூசி தும்பு எல்லாமே இருக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது, நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் ஒரு வாரம் தான் தாங்குது. அதுக்குள்ளே அதுக்கு கூட பொறுக்க மாட்டேங்குது. எங்கே பார்த்தாலும் தூசி குப்பையாக ஆகிடுது. எல்லா இடத்தையும் வந்து நீட்டாக வச்சுக்கணும்னு நினச்சோம்னா நம்மளால் முடியாது. ஏன்னா நமக்கு இருக்கிறதே எக்கச்சக்கமான வேலை. நம்ம வேலைக்கே போகாமல் வீட்டிலேயே இருந்தால் கூட சமைக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், இங்கே க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டுக்குள்ளே ஏகப்பட்ட வேலை. இதுக்கிடையில நம்ம கடைங்களுக்கு போகணும், குழந்தைங்கள ஸ்கூலில் விடணும், கூட்டிகிட்டு வரணும், எல்லா வேலையுமே இருக்கு இல்லையா? அப்போ எல்லாத்தையும் நம்மளால் சுத்தமாக வச்சுக்கவே முடியாது. ஒரு ஒரு நாளுக்கு ஒவ்வொன்று பண்ணிகிட்டே வந்தோம்னாலே போதும். நானே வந்து இப்போது எல்லா இடத்துலையும் எப்போவுமே போல் குப்பை இருக்கும், தூசி இருக்கும், எல்லாமே போட்டு வச்சுருப்பேன். என்னால் முடியும் போது செய்வேன், முடியாத போது விட்டுருவேன். நீங்கள் பார்க்கும்போது அந்த இடத்த நம்ம க்ளீனாக வச்சுக்கணும் அப்படி. நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னாலே வந்து நம்ம உடனே குப்பையாக இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுவோம், நீட்டாக இது பண்ணுவோம். ஆனால் ஒரு வீடியோவில் காமிக்கிறோன்னும் போது எனக்கு வந்து அது மைண்ட் செட் ஆகாது. ஆனால் ஓப்பன் அப்பாக இப்போ தான் என்னால் அதுலேருந்தே வெளியே வர முடியுது. எல்லார் வீடுமே இப்படி தான் இருக்கும், நானும் இப்படி தான் வச்சுருப்பேன். எல்லா இடமே சுத்தமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி.
நம்ம வீட்டில் கிச்சனுக்கு அப்புறம் எனக்கு பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டெய்லர் மிஷின் இருக்கிற இடம்தான். நம்ம வீட்டில் கையில் எது கிடைச்சாலும் கொண்டு போய் மிஷின் மேலே வைக்கிற பழக்கம் எல்லாருக்குமே இருக்குது. வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் கூட நம்ம பசங்க எது கிடைச்சாலும் கொண்டு போய் மிஷின் மேலே வச்சிடுறாங்க. இங்கே நான் ஒவ்வொரு முறை பெருக்கும் போதும் எடுத்து நீட் பண்ணுவேன். சில நேரத்துங்களில் கடுப்பாயிட்டு அப்படியே விட்டுடுவேன். இன்றைக்கி பெருக்கிட்டே வந்தேன், பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. தைக்கிற துணி ஒரு பக்கம், அப்புறமா மிஷின் மேலே எதுவும் இப்போதைக்கு இல்லை. நான் எழுதுகிற நோட்டு, கண்டென்ட் எழுதுறதுக்காக வச்சுருக்க நோட்டு, லேப், டைரி எல்லாமே வந்து அப்படியே அப்படியே கிடக்கு. அப்புறமா எனக்கு கடுப்பாக இருந்தது. இந்த இடம் வந்து ஏதாவது கொஞ்சம் ஸ்பேஷியஸாக நமக்கு இருந்துச்சுன்னா வைக்கிறதுக்கு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். அப்போ நமக்கு நிறைய இடம் இருந்துச்சுன்னா அந்த இடம் வந்து நீட்டாக இருக்குமோன்னு யோசித்தேன். அப்புறம் தைக்க வேண்டிய துணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பெட்டி வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்குள்ளே வந்து நான் டெய்லர் மிஷினுக்கு தேவையான நூல், சிசர்ஸு எல்லாமே வந்து அதுக்குள்ளே வச்சுருப்பேன். இதுக்கு மேலே வந்து நம்ம உட்கார உட்காந்து நம்ம கண்டென்ட் ஏதாவது எழுதணும், கொள்ளணும், ஏதாவது படிக்கணும் அப்படின்னா அந்த இடம் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்தால் நல்லா இருக்குமோன்னு நினச்சேன். இது வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நம்ம டே டியூஷனில் வந்து பசங்களுக்கு கொடுக்கறதுக்காக எனக்கு எழுதி தர சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதனால் அதெல்லாமே வச்சுருக்கேன். இந்த சர்டிஃபிகேட்ஸு இதெல்லாம் இதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து கொடுத்து நம்ம ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்துட்டோம்னா அந்த இடம் ஃப்ரீ ஆகிடும். ஆனாலுமே எனக்கு அந்த இடம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கணும்னு யோசித்தேன். அதனால் என்ன பண்ணேன், அந்த பெட்டியை நகர்த்திட்டு அது மேலே ஒரு பெரிய பலகையை கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துணி போட்டு எல்லாத்தையும் அது மேலே அடுக்கி வச்சேன்னா எனக்கு அந்த இடத்த முடிச்சதுக்கப்புறமா பா நீங்களே பாருங்கள், எனக்கே அந்த இடத்துல போய் உட்காந்து எழுதும் போதும் ப நம்ம ஏதாவது பண்ணும் போதும் வேலை பார்க்கும் போதும் ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக நமக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி நம்ம அது அது ஏதோ ஒரு சின்ன விஷயந்தான், ஆனாலுமே வந்து அதை நமக்குன்னு நம்ம பண்ணிக்கும் போது அந்த மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கிதுல்ல, அதுதான். இது மேலே அந்த பலகையை நம்ம வந்து பென் ஸ்டாண்டு, நான் வைக்கிற நோட்டு எல்லாமே வச்சுட்டு நான் உட்காந்து எனக்கு அந்த இடத்துல கண்டென்ட்டை நான் அடுத்த நாள் எழுதினேன். அப்போ எனக்கு ரொம்பவும் நிம்மதியாக எனக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் நல்லா இருந்தது. இப்போது நான் சொன்ன அந்த குட்டி கதைக்குள்ளே போகலாமா?
ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் கதிர்னு ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு பெருசாக கனவுகள்லாம் ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்ற ஆசை மட்டும் அவனுக்கு இருக்குது. அவங்க அப்பா வந்து ஒரு தினக்கூலியாக இருக்கார். அவங்க அம்மா வந்து வீட்டில் வந்து வீட்டு வேலை பார்க்குறவங்களா இருக்காங்க. கதிர் வந்து படிப்பில் ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டு தான். அவன் டென்த்து படிக்கிறான். ஆனால் அவன் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சானா அதில் சீக்கிரமாக வந்து வெளியே வரமாட்டான். அந்த விஷயத்தை வந்து கைவிட மாட்டான். அவன் பத்தாம் வகுப்பு படிக்கும்போதே வந்து ஒரு மூணு பாடத்தில் வந்து ஃபெயில் ஆகிட்டான். அப்போது ஒரு அந்த முழு கிராமமே வந்து அவனை தப்பாக தான் பேசுச்சு. இவன் வந்து திறமை இல்லாத பையன், அவங்க அப்பா எப்படி கஷ்டப்படுறாரோ அதே மாதிரி தான் இவனும் ஃப்யூச்சரில் கஷ்டப்பட போகிறான், இந்த பையனால் எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி அவன் காதுக்கு நிறைய வார்த்தைகள் வந்து வந்துச்சு. இதனால் அவன் ரொம்ப மனசு உடஞ்சி போகிறான். மனசில் வந்து அவங்க சொல்கிற வார்த்தை குத்திக்கிட்டே இருக்குது. வீட்டுக்கு வந்தோன்னே அவங்க அப்பா கிட்ட அமைதியாக சொல்கிறான், பரவாயில்ல கதிர், வாழ்க்கை இன்னும் நீளம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிடுறாரு. ஆனால் கதிர் மனசுக்குள்ளே ஒரு குரல் கேட்டுச்சு, நான் தோல்வி அடையலை, இன்னும் வெற்றி அடையலை, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு வார்த்தை.
அப்போ வந்து அவனுக்கு அடுத்த முயற்சியில் நம்ம ஈடுபடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வருது. ஃபஸ்ட்டு முதல் மு முயற்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுறான். கதிர் வந்து மீண்டும் மறுபடியும் படிக்கிறான். நைட்டு பகல் பார்க்காம நல்லா படிக்கிறான். கரண்ட்டு போனால் கூட விளக்கு ஏற்றி வச்சு படித்தானா பார்த்துக்கோங்க. அப்படி படித்து மறு வருஷம் மறுபடியும் எக்ஸாம் எழுதுறான். அதோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ் ஆயிடுறான். பாஸ் ஆயிடுறான், ஆனால் நல்ல மதிப்பெண் இல்லை. அப்பா சொன்னார், இதோட வேலைக்கு போகலாம் கதிர் அப்படின்னு சொன்னார். ஆனால் கதிர் சொன்னால், இல்லைப்பா இன்னொரு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு நகரத்துக்கு போகிறான். அந்த நகரத்தில் போயிட்டு ஒரு சின்ன கம்பெனியில் வேலைக்கு சேர்றான். மாத சம்பளம் எட்டாயிரம் ரூபாய். தனிமையில் கஷ்டப்படுறான், ரொம்ப கஷ்டம். தோல்வி நிறைய வந்து அவனுக்கு நினைவுகள் படுத்துது. பல நாள் நினச்சிருக்கான், இந்த இதுக்கு மேலே முயற்சி பண்ணி என்ன பயன், நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படிலாம் நினச்சிருக்கான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவங்க அம்மா சொன்ன வார்த்தை நினைவுக்கு வரும், கைவிட்ட நாளே தோல்வி. ஆமாம், நம்ம ஒரு விஷயத்தை நினச்சி பண்ணுற நினைக்கும் போது அதை நம்ம எப்போ கைவிடணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து தோல்வி அடையிறோம். ஒரு நாள் ஒரு தீர்மானம் எடுக்கிறான். அவன் ரூமில் உட்காந்துக்கிட்டு, என் வாழ்க்கை இங்கேயே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேலை வெ முடிஞ்சு அந்த ரூமுக்கு வந்ததுக்கப்புறமா பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஒரு ஸ்கில் கற்றுக்கிறான். மொபைலில் தான், யூடியூப்பில் தான். அதில் ஒரு டீச்சராக வந்து அந்த ஸ்கில்லை வந்து முடிச்சிடுறான். மூணு மாதம் ஒன்றுமே அவனுக்கு புரியல. நாலாவது மாதம் சின்ன சின்ன வேலை கிடைச்சிது. அஞ்சாவது மாதம் வெள்ள நல்ல சம்பளத்துக்கு வேலையும் வந்து கிடைச்சிது. அதாவது அவன் வாங்குற சம்பளத்தை விட அதிகமாக இதில் அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். பெரிய மாற்றம் அவனுக்கு வந்துருச்சு. ஒரு வருஷம் கழிச்சு அதே கம்பெனிக்கு கதிர் வந்து ட்ரெயினராக வந்து போகிறான். அங்கே இருக்கிற ஆளெல்லாம் பார்த்து அவங்க அவனை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு அவன் வ வளர்ந்துட்டான். இவன் இவன் தான் அந்த ஃபெயிலியர் பையனா அப்படின்ற அளவுக்கு அப்படின்னு அங்கே அவங்கெல்லாம் வந்து காதுபட பேசுகிற அளவுக்கு மனசில் வந்து சந்தோஷமாக சிரிக்கிறான். நான் ஃபெயிலியர் இல்லை, நான் லேர்னிங் ஸ்டேஜில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ளேயே சொல்லி மார்த்தட்டிக்கிறான். இன்னைக்கு கதிர் அவங்க அப்பாவுக்கு வேலை செய்ய விடலை. அவங்க அப்பா வந்து வெளியில் வேலை செய்ய அனுப்பலை. அவங்க அம்மாவுக்கு ஓய்வு கொடுக்குறான். கிராமத்துக்கு வந்து ஒரு லைப்ரரி சின்னதாக கட்டி கொடுக்குறான். அவன் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பேசும்போது, வெற்றி ஒரு நாளில் வராது, ஆனால் விடாமுயற்சி இருந்தால் அது வராமல் போகாது அப்படின்ற இந்த வார்த்தையை சொல்கிறான். இந்த கதை கதிரை பற்றி மட்டும் கிடையாது, உங்களை பற்றி, என்னை பற்றி, நம்ம எல்லாரையும் பற்றி. நீ தோல்வி அடைந்திருந்தால் அது முடிவு இல்லை, நீ கை கட்டி இருந்தால்தான் அது உனக்கு தோல்வி அப்படின்னு இந்த வார்த்தையும் அவன் சொல்கிறான். இது வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் பண்ணணும்னா அதில் விடாமுயற்சியாக நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் வந்து விஸ்வரூப வெற்றியை அடையலாம் அப்படின்றது தான். இந்த கதையை நான் இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. எல்லாருமே சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நீ எதுக்கு போடுற, இன்னும் நீ இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை, இதுக்கு மேலே ஆகுமா? நிறைய வீடியோஸில் பார்த்தாலும் த்ரீ இயர்ஸ் நைன் இயர்ஸில் ஆனதுக்கப்புறமா யூடியூப் சேனலை கண்டினியூ பண்ணாதீங்க, அது வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் நான் சில சேனல்லையும் பார்த்தேன். எனக்கு வந்து ஆனாலும் நான் என்னோட அதில் நான் வெற்றி எனக்கு கண்டிப்பாக கிடைக்குன்ற நம்பிக்கை வந்து முழுசாக இருக்குது. கண்டிப்பாக நான் ஒரு நாள் வெற்றி கெ எனக்கு கிடைக்கும். அதோட விடாமுயற்சிக்கான கதையை தான் இந்த கதை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் இதை மாதிரி சேனல் ஆரம்பித்து இன்னும் உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆகாமல் அப்படியே இருக்குது அப்படின்னும் போது நீங்களும் வந்து விடாமுயற்சியை கைவிடாமல் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு என்ன எஃபர்ட் போடணுமோ அதை கண்டிப்பாக பண்ணால் ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நம்ம வந்து நினச்ச உடனே நமக்கு வந்து வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது வந்து நடக்காத காரியம். கடவுள் நமக்கு என்னைக்கு அதோட பலனை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ கண்டிப்பாக அது நமக்கு யாரை தடுத்தாலுமே வந்து அது கிடைக்காம போகாது. அப்போ நம்மளை இப்போ சொல்கிறவங்க எல்லாருமே அப்போ வந்து ஆச்சரியப்பட வைப்போம் நம்ம. இதுதான் என்னோடய கதைகளை நான் சொல்லியிருக்கேன். இந்த க்ளீனிங் ஒர்க் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி நான் அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். இதில் வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா கடைசியாக வந்து எல்லாமே பெருக்கிட்டு நம்ம மாப் போட்டு விட்டோம்னா இந்த செடிங்கெல்லாம் அப்படி அப்படியே தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். அது எல்லாத்தையுமே தண்ணி மாற்றிட்டு மறுபடியும் வாஷ் பண்ணி புது தண்ணி வந்து மாற்றி செடியெல்லாம் கொண்டு போய் வைக்கணும். இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். தைப்பூசம் வந்து பிப்ரவரி ஒன்றாந்தேதி வருது. நான் லாஸ்ட் இயர் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நம்ம திருத்தணி கோவிலுக்கு போய் முருகனை சேவிச்சுட்டு வந்தேன். இந்த வருஷம் நாற்பத்தெட்டு நாள் நாள் வந்து இருக்க முடியல. அதனால சில பல காரணங்களால் இருபத்தோரு நாள் இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதுவும் தள்ளி போயிடுச்சு. சரி, கடைசியாக நம்ம ஆறு நாள் இருக்கலாம்னு நினச்சேன். அதுவும் வந்து செட் ஆகலை. அதனால கடைசி ஒரு நாள் வந்து நான் விரதம் இருந்து கோவிலுக்கு போகலான்னு இருக்கேன். நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியலனாலும் கடைசியாக அந்த ஆறு நாள் இல்லை மூணு நாள் இல்லைன்னா ஒரு நாள் விரதம் இருந்தால் கூட அந்த நாற்பத்தெட்டு நாள் இருந்ததுக்கான பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம லைஃப்பில் ஃபேமிலியையும் ப்ரொஃபஷனையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அதுக்கு இடையில நிறைய இடர்பாடுகள் வரும். அது எல்லாத்தையும் நம்ம தாண்டி நம்ம நினச்ச இலக்கை அடையணும்னா நமக்கு பொறுமையும் அமைதியும் ரொம்ப வேணும். எனக்கு கோபம் அதிகமாக வரும், பொறுமை ரொம்ப கம்மி தான். கொஞ்சம் பொறுமை அவசரமாக எல்லாத்துலேயுமே இருப்பேன். ஆனால் இப்போது நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண ஆரம்பித்ததுலேருந்து கொஞ்சம் நானே வந்து மாறிக்கிட்டு வரேன். அதோட வெளிப்பாடுகள் நல்லாவே எனக்கு தெரியுது. அதன் அதில் வந்து நான் இன்னொரு விஷயம் பண்ணலான் இருக்கேன். அதை நான் இனி வரும் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நமக்கு வந்து இந்த மாதிரி டைமிங்கில் நம்ம யோசிக்கிற விஷயம் எல்லாமே கரெக்டாக தான் போகுதா அப்படின்னா நமக்கு விமர்சனங்கள் வந்துச்சு அப்படின்னாலே நம்ம சரியான வழியில் தான் போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நான் சொல்ல விஷயம் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். நம்ம இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுமோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து என்னால் முடிஞ்ச எஃபர்ட்ஸ் வந்து போட்டு உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட சூப்பரான வீடியோட.